Hello friends, I am Teacher Vasan. இன்னைக்கு ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு சின்ன கன்வர்சேஷன் தான் பார்க்க போகிறோம். I think it will be very interesting. Very இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைனாலும் கொஞ்சமாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, என்ன கேட்குறாரு தந்தை? என்ன கேட்குறாரு? ஹே சன், டே பையா, did you finish your homework? இப்போ did you finish அப்படின்னா முடிச்சிட்டியா? ஓ, your homework, உன்னுடைய ஹோம்ஒர்க். டே பையா, ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சிட்டியா? Hey son, did you finish your homework? அதுக்கு பையன் என்ன சொல்கிறான்? ஆல்மோஸ்ட் டேட், கிட்டத்தட்டப்பா முடிக்க. ஆல்மோஸ்ட் டேட், ஆல்மோஸ்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட, அதாவது முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஜஸ்ட் ஒன் சாப்டர் லெஃப்ட், இன்னும் ஒரு சாப்டர் தான் மிச்சம் இருக்கு. இந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த லெஃப்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? ம், மீதம் உள்ளது. ஜஸ்ட் ஒன் சாப்டர் லெஃப்ட், இன்னும் ஒரு சாப்டர் தான் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான் பையன். அப்புறம் தந்தை என்ன சொல்கிறாரு? குட், நல்லது. Don't rush it அப்படின்னு சொல்கிறாரு. Don't rush இட்னா என்னங்க என்னங்க அர்த்தம்? அவசரப்படாம பண்ணு அப்படின்னு அர்த்தம். ரஷ் அப்படின்னா அவசர அவசரமா ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறது. Don't rush it அப்படின்னா அது அவசர அவசரமா பண்ணாத. இந்த வாக்கியத்தில் இருக்க அந்த don't rush it, இந்த இட்டுங்கிறது எதுங்க குறிக்குது? ஹோம்ஒர்க்கை குறிக்குது. அவசரப்பட்டு பண்ணாத, do it properly, அதை ஒழுங்கா பண்ணு. எதை ஒழுங்கா பண்ணணும்? ஹோம்ஒர்க்கை ஒழுங்கா பண்ணு. இட்டுன்ற வார்த்தை ஹோம்ஒர்க்கை குறிக்குது. ஓகே, சரியா அப்படின்னு அவர் சொல்றாரு. Good, don't rush it, do it properly. Okay, சரி, நல்லது, அவசரப்படாத, அவசரப்படாம ஒழுங்கா பண்ணணும், சரியா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மகன் என்ன சொல்றான்? Yes dad, I will complete it. இந்த I will இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் I'll. I'll complete it in ten minutes. In ten minutes அப்படின்னா பத்து நிமிடத்திற்குள்ளாக, பத்து நிமிடத்திற்குள். I will complete it, I'll complete it அப்படின்னா நான் அதை முடிச்சிருவேன். எதை முடிச்சிருவேன்? ஹோம்ஒர்க்கை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றான் பையன்.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அது என்னன்னு நான் சொல்லட்டுங்களா? ஆமா, அந்த இங்கிலீஷில் எஸ்ன்னு இருக்கே, அது என்ன தமிழில் ஓகேன்னு கொடுத்துருக்குறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போது ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது. இந்த ஓ இந்த இங்கிலீஷில் ஓகே அப்படின்றதுக்கு எஸ் அப்படின்னு கூட சில நேரங்களில் பேசுவாங்க. எஸ் அப்படின்னா ஆமா, ஆம் அப்படின்னே நீங்கள் அர்த்தம் எடுத்துட்டு இருக்க கூடாது, சரிங்களா? அது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அது பேசக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எஸ் மாறிக்கும், சரிங்களா? சரி, yes dad, I will complete it in ten minutes. ஓகேப்பா, சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நான் முடிச்சிருவேன் அப்படின்னு பையன் சொல்கிறான். அடுத்தது என்ன என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? சரி, அப்பா சொல்கிறாரு, after that come for dinner, your mom made dosa.
ஆஃப்டர் that அப்படின்னா அதுக்கப்புறம், எதுக்கப்புறம்? ஹோம்ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம். Come for dinner. After that அப்படின்னா அதுக்கப்புறம் கம் ஃபார் டின்னர், சாப்பிடவா. நம்ம தமிழில் டின்னருக்கு வா, இரவு உணவிற்கு வா, காலை உணவிற்கு வா, மதிய உணவிற்கு வா அப்படின்னு பேச போகிறது கிடையாது. சாப்பிடவா அப்படின்னு பேசுவோம் இல்லையா? அதனால கம் ஃபார் டின்னர் அப்படிங்கிறதுக்கும் சாப்பிடவா அப்படிங்கிறதுக்கும் என்ன இது, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஆஃப்டர் that அதுக்கப்புறம் கம் ஃபார் டின்னர், சாப்பிடவா. தமிழுக்கு ஏற்ற மாதிரி அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா your mom made dosa, அவங்க அம்மா தோசை பண்ணியிருக்காங்க, தோசை சுட்டு வச்சிருக்கிறாங்க. கம் ஃபார் டின்னர், சாப்பிடுவா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பையன் என்ன சொல்கிறான்? Oh nice, oh super. Nice அப்படின்னா நம்ம நம்ம தமிழில் சூப்பர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இங்கிலீஷில் நைஸ் அப்படின்னு பேசுகிறாங்க, அவ்வளோதான். ஓ நைஸ், ஓ அப்படியா, super, I am coming quickly then அப்படின்னா நான் சீக்கிரமாக வந்துடுறேன். சந்தேகம் வந்தாச்சு. I am coming அப்படின்னா நான் வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு தானே அர்த்தம். அது என்ன வரேன் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் வந்துங்க நான் சில சில வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன், இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை நம்ம ஃபியூச்சருக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். I am coming அப்படின்னா நான் வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், நான் வரேன் அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சரிங்களா? Oh nice, oh super, I am coming quickly then அப்படின்னா நான் சீக்கிரமாக வரேன். பையன் இப்படி சொன்னது அப்பா என்ன சொல்கிறாரு? ஃபர்ஸ்ட் ஸ்டடி தென் தோசை, முதல்ல படி அப்புறம் தான் தோசை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பையன் என்ன சொல்கிறான்? ஓகே ஓகே டேட் டன். ஆ சரி சரிப்பா டன். டன்னுனா முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கூடாது. நம்ம சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி பேசுவோமா இல்லையா? எப்படி டன் டன்னா? ஆ டன், அந்த டன்னு தான் இந்த டன், அதாவது சரி ஓகேப்பா சரி, ஓகே ஓகே டேட் டன். நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.